தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு ஒரு பெரிய நகைச்சுவை செய்தி. என்ன செய்தி என்று சொன்னால், நாம் தமிழர் கட்சியின் உன்னதமான முழக்கம் என்ன முழக்கம்? மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம். இதுதான் உன்னதமான முழக்கம். என்றைக்கு மண்டியிட்டது என்று சொன்னால் செந்தமிழர் சீமானுக்கு மிகப்பெரிய சிக்கல் வரும். அதிலேயும் தெற்கு சீமை திருநெல்வேலி மண்ணிலே எப்படி அவர் மண்டியிட்டார் என்கிற செய்தி உலகத்திலே எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை கடந்து செல்வோம். ஆனால் இப்பொழுது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சேட்டை இல்லை சாட்டை துரை முருகன் மலேசியா மண்ணிலே போய் கடல் பிரிக்கும் தமிழ் இணைக்கும் என்பது தமிழ் தேசியத்தின் உண்மையான முழக்கம். நம்முடைய ஈழத் தமிழர்கள் தமிழ்நாட்டு தமிழர்களின் தொப்புள் கொடி உறவுகள் என்பது உலகறிந்த உண்மை. அப்படி உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை நம்முடைய அன்னை மொழியால் உலக முதன்மொழி உயர்தனி செம்மொழி தனித்தியங்கும் தகுதி தமிழுக்குண்டு தமிழே ஞாலத்தின் தாய்மொழி பண்டு என்ற அடிப்படையிலே பாவேந்தருடைய இலக்கிய அடிகளை நிறுத்தி உலகெங்கும் உள்ள தமிழர்களை தமிழ் தேசியத்தின் பால் ஈர்த்து இணைத்து கொண்டிருக்கிறோம். தமிழீழ விடுதலை போராட்டம் அந்த இணைப்பை மேலும் மேலும் வலிமைப்படுத்தியது, வலு கூட்டியது. ஆனால் அதே அடிப்படையில் நின்று முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை களத்திலிருந்து எழுந்த இயக்கம் வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் என்று முழங்கி வந்தவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே ஆமா ராஜீவ்காந்தி நாங்கள் தான் கொன்றோம் என்று பேசிய நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் மலேசியாவில் போய் முக்குலத்தோர் சங்கத்தை கட்டி எழுப்பி வளர்த்து அந்த சங்கத்தில் ஒரு நபரை பற்றி காணொலி வந்தது. செந்தமிழர் சீமானை அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து இழி சொற்களால் வசைபடியவன் கையினால பொன்னாடை போர்த்தப்படுகிறது. ஒரு பள்ளிக்கூடத்தில் மாவட்ட அளவிலே தமிழ் வழியில் கல்வி கற்ற ஒரு தங்கை நம்முடைய பிள்ளைக்கு ஒரு பாராட்டு சான்றிதழ் வாங்கி ஒரு பட்டாடை போர்த்த வேண்டும் என்று தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களிடம் தமிழக மக்கள் தன்னாட்சி மாநாட்டிலே சொன்னபோது, நானெல்லாம் பட்டாடையெல்லாம் போட மாட்டேன் விலகியவர் அவர் வழியில வந்தவங்க அங்க பட்டாடை, இவரே பல இடத்துல கிரீடம், மலர் கிரீடம் எல்லாம் சுட்டினார், மலர் மாலையெல்லாம் போட்டார், பட்டாடையெல்லாம் அணிவித்தார். அது வேறு, அதை கடந்து செல்வோம். ஆனால் கொள்கை பரப்பு செயலாளர் அங்கே பொன்னாடை போர்த்தப்பட்டு நினைவு பரிசுகள்லாம் வாங்கி வந்தார். எந்த அமைப்பு? தமிழ் தேசிய இயக்கமா, தமிழர் நற்பணி மன்றமா, அல்லது தமிழ் வளர்ச்சி பேரவையா? தமிழ் தொடர்பான எந்த பேரும் இல்லாம முக்குலத்தோர் சங்கம். இதுதான் நீங்க தமிழ் தேசியம் வளர்க்கிற லட்சணமா? இப்பொழுது என்னவென்று சொன்னால், இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் சாட்டை துரைமுருகன் ராஜீவ்காந்தி மரணித்த இடத்துக்கு போனாராம். ஸ்ரீ பெரும்புதூர். நானும் தான் போனேன். அங்கே தமிழர்களை ஒரு 100 பேரை சந்தித்து விட்டு பாட்டாளி தமிழர்களிடத்திலே தமிழ் தேசிய உணர்வு என்றால் என்ன, தமிழ் தேசிய இலக்கு என்றால் என்ன என்று கடந்த வாரம் பேசிவிட்டு வந்தேன். அது போகட்டும். ஆனா சாட்டை துரைமுருகன் ராஜீவ்காந்தி மரணித்த இடத்திற்கு சென்று ஒரு டிக்கு டாக்கு போட்டாராம். டிக்கு டாக்கு வீடியோ, தமிழ் தேசியம், சாட்டை துரைமுருகன் தமிழ் தேசியம் டிக்கு டாக்கு வீடியோ ஒரு துண்டு காணொலி போட்டாராம். அந்த காணொலி போடும்போது எனக்கு என்னுடைய அறிவுக்கு எட்டவில்லை, இது தவறு என்று, இது பலருடைய மனதை புண்படுத்துமே என்று எனக்கு எட்டவில்லை, போட்டு விட்டேன். ஒரு மணி நேரத்தில் காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை சீமானிடம் தொலைபேசியில் அழைத்து கொடுத்த எச்சரிக்கை, சீமான் சாட்டையிடம் பேசி அந்த டிக்கு டாக்கு வீடியோவை தன்னுடைய வலைதளத்திலிருந்து நீக்கி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அப்படி போட்டது ராஜீவ்காந்தி மரணித்த இடத்துல இருந்து நான் சிறு பிள்ளையாக இருக்கிறேன், எனக்கு எந்த அரசியலும் தெரியாது, தமிழ்நாட்டு அரசியல் புரியாது, இந்திய அரசியல் நான் அறியாதது, தெரியாமல் போட்டுவிட்டேன். பிறகு ஒரு மணி நேரம் கழித்து எனக்கு ஞானோதயம் பிறந்து உடனடியாக அந்த டிக்கு டாக்கு, அது என்ன சொல்லு, வீடியோவை இவர்கள் பேசுகிற தமிழ் திராவிடத்தை நாம சாடுகிறோம், திராவிடம் எப்படி தமிங்கிலத்தை திணிக்கிறது என்று சாடுகிறோம், அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறோம், அதை மாற்றுவதற்கு போராடுகிறோம். திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திலே மெய்யான தமிழ் தேசிய களம் பல இடங்களிலே தமிங்கிலத்தை ஓட ஓட விரட்டி அடித்திருக்கிறது. விரைவில் வரும், வெளியீடு வரும், பார்த்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது டிக்கு டாக்கு வீடியோ, சாட்டை துரைமுருகன் தமிழ் தேசியம் பேசுறார், டிக்கு டாக்கு வீடியோவை நான் என்ன செய்து விட்டேன், டெலிட் பண்ணி விட்டேன் என்று சொல்லி அது யாருடைய மனதையாவது புண்படுத்தியிருந்தார். அப்போ இந்திய அமைதிப்படை அனுப்பி 5000 தமிழர்களை படுகொலை செய்த ராஜீவ் காந்தியினுடைய ஒரு கையெழுத்து, அறப்போர் மறவன், பேரிக பெருந்தமிழன், தியாக சுடராக இன்றைக்கு உலகத் தமிழர் உள்ளத்திலே சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கிற சொட்டு நீர் அருந்த பட்டினி போராட்டம் நடத்தி உயிர்கொடை கொடுத்தானே திலீபன், இந்திய துணையோடு 2009 முள்ளிவாய்க்கால் அந்த களத்திலே பதற பதற 1.5 லட்சம் தமிழர்களை காவு கொடுத்தோமே, அதெல்லாம் வருத்தப்பட வைக்காது, மனதை புண்பட வைக்காது. அந்த டிக்கு டாக்கு காணொலி மனதை புண்பட வைத்திருந்தால் அதற்காக நான் வருத்தப்படுகிறேன், என்னை பொறுத்து அருளுங்கள் என்று ஒரு காணொலியை போட்டு மண்டியிடாத மானம் ராஜீவ்காந்தி மரணித்த இடத்திலே மண்டியிட்டது. வீழ்ந்து விடாத வீரம் ராஜீவ்காந்தி மரணித்த இடத்திலே வீழ்ந்து விட்டது. இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்ற முழக்கத்தின் லட்சணம். உலகத் தமிழர்களே, அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், தெளிவடையுங்கள். நன்றி, வணக்கம்.